தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் வசனம் ஒன்று. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மளை காத்ததுக்காக, நம்மை நடத்தி கொண்டு வந்த பாதைக்காக நாம் தேவனை இந்த வாரம் முழுவதும் நாம் ஸ்தோத்தரித்து நன்றி செலுத்தி நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த வசனத்திலே சொல்லப்பட்ட பிரகாரமாக அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நினைத்து நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். எத்தனையோ உண்மையுள்ளவர்கள், பக்தி உள்ளவர்கள், கற்புள்ளவர்கள், ஒழுக்கம் உள்ளவர்கள், நற்கீர்த்தி உள்ளவர்கள் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை, பாவியான நம்மளை தெரிந்து கொண்டு அவரை ஆராதிக்கும்படியான பாக்கியத்தை நமக்கு தந்தார். ஆலய ஆராதனைக்கு போகும்படியான பாக்கியத்தை தந்தார். அவரோடு கூட ஜெபிக்கும்படியாக, இணைந்து ஜெபிக்கும்படியான பாக்கியத்தை நமக்கு தந்தார். அது மாத்திரமல்ல, நம்மளுடைய சொந்த தாய்மொழியிலேயே நம்மளுக்கு வேதாகமத்தை கொடுத்து அதை வாசித்து அதை தியானிக்கும்படியான பாக்கியத்தை தந்தார். கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளது என்ற வார்த்தையின்படி அந்த ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தார் அல்லவா? நம் மனதார இப்பொழுது நாம் துதிக்க போறோம். எத்தனையோ பேர் இந்த உண்மை தேவனை அறியாதபடிக்கு ஆங்காங்கே ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது, நாம் இருக்கிற இடத்துல உண்மையாய் தேவனை தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மத்திலே இறங்கி வந்து விடுகிறார். அதற்காக நாம் தேவனை நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிப்போம். தொடர்ந்து நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளரும்படியாய், வரப்போகிற ஆண்டிலே நாம் தேவனுக்கு பயன்படும்படியான வாழ்க்கை வாழும்படியாய் நாம் ஜெபிப்போம். இன்னும் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்படியாய், அவருடைய நாமத்தை உயர்த்தும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் தேவனுக்கு நன்றி செலுத்தி கண்களை மூடி தேவனிடத்திலே நன்றி செலுத்தி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. ஆமாண்டவரே, கர்த்தர் எங்களை தெரிந்து கொண்டபடினால் நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம் சுவாமி. எத்தனையோ ஜனங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவரே, ஆண்டவரே எங்களை நீங்க தெரிந்து கொண்டு உங்களுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரிக்கும்படியான பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளது என்ற வார்த்தையின்படி அந்த பாக்கியத்தை எங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் கர்த்தர் கட்டளையிட்டபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கவும், வேதத்தை வாசிக்கவும், ஆலயத்துக்கு செல்லவும், கர்த்தரோடு நடக்கவும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தவும் எங்களுக்கு கொடுத்த பாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இதுல இன்னும் எதுல நாங்கள் தக தவறி இருக்கிறோம் ஆண்டவரே, அதை கர்த்தர் இந்த ஜெப வேளையில எங்களை சீர்படுத்தி வருகிற ஆண்டிலே உம்மோடு உள்ள ஐக்கியத்துல இன்னும் நாங்கள் பலமாய் இறங்கி இறங்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்மோடு இன்னும் நடக்க எங்களுக்கு பலன் தாங்க ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை இன்னும் எங்களுக்கு உயர்த்தி ஆராதிக்கிற கிருபையை கர்த்தர் அருளிச்செய்ங்க சுவாமி. ஆமாண்டவரே, உம்மை நாங்கள் துதித்து கொண்டே இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க.
கர்த்தரை தெய்வமாய் கொள்ளும்படியான பாக்கியத்தை கொடுத்தபடினால் உம்மை நாங்கள் துதித்து கொண்டே இருக்கத்தக்கதான கிருபையை தாங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் இந்த நாள்ல எங்களுக்கும் எங்க குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஊற்றுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.